அதுக்கே இருக்கல.
ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ZENMART VIA furniture electronic ஷோரூமில் குழுக்கள் நடத்தி ப்ரைஸ் நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுக்கா ஈச்சம்பட்டி கிளையுடைய 2000 ரூபாய் குழுக்கள் அது வந்து இன்றைக்கி நம்ம 16ஆம் தேதி, ஒவ்வொரு மாதமும் 16ஆம் தேதி நடக்குது. யூடியூப்பில் நம்ம ZENMART VIA YouTube சேனலில் வந்து நீங்கள் லைவில் பார்க்கலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இங்கே நீங்கள் பிரான்ச் வந்து நீங்கள் குழுக்களை நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். ஸோ தொடர்ச்சியாக பணம் கட்டக்கூடிய நபர்கள் பரிசு விழுந்துருச்சுன்னா இப்போ தொடர்ச்சியாக பணம் கட்ட தேவையில்லை. 3 மாதங்கள் நீங்கள் பணம் கட்டலைன்னா அந்த வாடிக்கையாளர் அந்த குழுக்கள் வந்து நீக்கப்பட்டுருவாங்க. ஸோ ப்ரைஸ் விழுந்த பொருளை தவிர வேறு எந்த பொருளும் நிர்வாகம் மாற்றி தரமாட்டாங்க. ஒரு சில வாடிக்கையாளர் இன்னமும் கேட்குறாங்க, எங்கள் வீட்டில் இந்த திங்ஸ் ஆல்ரெடி இருக்குது, வேறு ஏதாவது பொருள் மாற்றி தருவீங்களான்னா அப்படி கண்டிப்பாக நிர்வாகம் அதற்கு வந்து மாற்றி தரமாட்டாங்க. ஸோ விழுந்த பொருட்களை மட்டும்தான் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கான டெலிவரி சார்ஜஸ் அந்தந்த வாடிக்கையாளர் பே பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஆர்டிஓ இந்த இன்சூரன்ஸ் பைக் விழக்கூடிய அந்த வாடிக்கையாளர் ஆர்டிஓ இன்சூரன்ஸ் மட்டுமே வந்து நீங்கள் வந்து கட்டி எடுப்பீங்க. எக்ஸோரூம் ப்ரைஸ் வந்து நிர்வாகம் வந்து கட்டிடுவாங்க. ஸோ என்ன ப்ரைஸ் எந்த பேஜில் விழுதோ அந்த ப்ரைஸை மட்டும்தான் கொடுப்பாங்க. புக்கு தொலைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த புக்கு நிர்வாகத்தில் 100 ரூபாய் பணம் செலுத்தி நீங்கள் வாங்கிக்கலாம். பணம் வசூல் செய்ய வரக்கூடிய அந்த வாடிக்கை அந்த டீலர்ஸ் வசூல் பண்ண வந்திருப்பாங்க, பணம் கொடுத்துருப்பீங்க. இங்கே பிரான்ச்சுக்கு வந்து கட்டியிருந்தால் மட்டும்தான் இங்கே வரவு வச்சு வைப்பாங்க. வரவு வச்ச சீட்டுக்கு மட்டும்தான் இங்கே பேரில் குழுக்கள் விழுந்துச்சுன்னா ப்ரைஸ் தருவாங்க. ஒருவேளை நீங்கள் பணம் கட்டியிருந்து வாடிக்கையாளர் பேர் இங்கே வந்து பிரான்ச்சுக்கு கட்டாமல் விட்டுட்டாங்கன்னா பேர் படித்தாலும் பரிசு தரமாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஒரு சில வாடிக்கையாளர் இன்னமும் வந்து ஒரு சந்தேகத்தோடு கேட்டுக்கிட்டு இருக்காங்க, எனக்கு ப்ரைஸ் இன்னும் விழலை, ஒரே ஊருக்கு தான் ப்ரைஸ் போய்கிட்டு இருக்கு, எங்கள் சீட்டெல்லாம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வாடிக்கையாளருக்கு மீண்டும் மீண்டும் வந்து ஒரு சந்தேகம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இது 7வது மாதம், 6 மாதத்துக்கு உண்டான பரிசுக்கான சீட்டை வந்து எடுத்தாச்சு. மீதி இருக்கக்கூடிய அத்தனை சீட்டுமே அந்த பக்கெட்டில் தான் இருக்குது. ஸோ இதில் சந்தேகம் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர் இங்கே பிரான்ச்சு வந்தீங்கன்னா ஸோ கம்பெனியுடைய பர்மிஷனோட அந்த சீட்டையும் இங்கே வர வைக்கக்கூடிய நோட்டையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துலாம். ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு அனுமதி உண்டு. ஸோ இந்த குழுக்களில் இப்போ பார்த்தீங்கன்னா 7வது மாதம் 2000 ரூபாய் குழுக்களில் 7வது மாத பரிசு பொருளாக 1.5 டன் ஏசி 2 நபர்களுக்கு வந்து பரிசு பொருளாக காத்துட்டு இருக்கு. ஸோ இந்த பரிசு பொருளை வாங்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி 2 பேர் யார் அப்படின்றத பார்க்கலாம். ஈச்சம்பட்டி கிளையுடைய 2000 ரூபாய் குழுக்கள் இல்லை 7வது மாதம் 1.5 டன் ஏசி 2 நபர்களுக்கு. இதில் முதல் நபராக யாருன்னு பார்க்கலாம். எடுங்க. 1.5 டன் ஏசியினுடைய முதல் அதிர்ஷ்டசாலி A3062, A3062 1.5 ton ஏசியினுடைய முதல் அதிர்ஷ்டசாலியா.
வாழ்த்துக்கள். சரியாக 7 மாதமும் பணம் கட்டியிருக்கிறாங்க. A3062 Shalini, T Patharpettai, Trichy district.
charge கம்மியாக இருக்கு வீட்டில் போய் பார்க்கலாம்.
வாழ்த்துக்கள்.
மாமாவுக்கு ஃபோன் பண்ண முடியல.
அடுத்து இரண்டாவது நபரா
பெரியப்பா அனுப்பிடுங்க.
வாங்க, ஒரு சீட் எடுங்க வாங்க.
போம்மா போயிடு.
1.5 டன் ஏசியுடைய இரண்டாவது நபர். ஒரே ஒரு சீட் எடுங்க.
ஒன்று எடுத்து விடுமா?
ஒரு சீட் எடுத்து கொடு.
ஒரு சீட்டு, ஒரு சீட்டு இங்கே எடுத்து என்கிட்ட கொடுங்க.
எடுத்து சீட் எடு, ஒன்று எடுத்து கொடு.
எடுத்து என்கிட்ட கொடுங்க. ஒரு சீட் எடுங்க. Very good. யார் இந்த அதிர்ஷ்டசாலின்னு பார்க்கலாமா? இப்படி வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இப்படி வாங்க.
அங்கிட்டு போய் இல்லை.
அந்த வீடு இருக்கு.
சரி வாங்க. ஸோ 1.5 டன் ஏசியினுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலியாக அந்த குழந்தை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ A3943, A3943. A3943 1.5 ton ஏசியினுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலியா. வாழ்த்துக்கள். 7 மாதம் சரியாக பணம் கட்டிக்கிறாங்க. புவனேஸ்வரன் சன் ஆஃப் சரவணன் என்பதுனா அருளாந்த நகர், தஞ்சாவூர். சரியா 7 மாதம் பணம் கட்டிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். இரண்டாவது அதிர்ஷ்டசாலியாக செலக்டாக இருக்காங்க. வாழ்த்துக்கள். ஸோ அந்த 1.5 டன் 2000 ரூபாய் சீட்டில் 1.5 டன் ஏசியினுடைய 2 நபர்கள் வந்து இப்போ செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க அந்த பரிசு அறிவிச்சிருக்கோம். அந்த நபர்களுக்கும் அந்த குடும்பத்தினருக்கும் ZENMART VIA furniture electronic showroom மூலியமாகவும் நிறுவனத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதோட அந்த 2 நபர்களும் ஸ்டாப் பண்ணிடுறோன்னா அடுத்தடுத்த பேட்ச் ரெடியாக இருக்குது.
ஹலோ,
அதுலேயும் நீங்கள் சீட் எடுத்து தொடர்ச்சியாக ZENMART VIA support பண்ணி தர சொல்லி கேட்டுக்கிறோம்.
அனுப்பி விட்ருங்க பாருங்க வாட்ஸ்அப்பில். சோபா இது நல்லா இருக்குன்னு பாருங்க.
நன்றி.